நான் 100% மீண்டும் உறுதிப்படுத்துகின்றேன். இந்த குரல் பதிவு எல்லாம் செல்வம் அடைக்கலநாதனுடையதான். நீதிமன்றம் விசாரிக்கட்டும், குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரிக்கட்டும்.
எனது பெயருக்கும் பதவிக்கும் களங்கம் விளைவிக்கும் வகையில் கடந்த சில வாரங்களாக சில தனிநபர்களாலும் ஐபிசி எனப்படும் ஊடகத்தாலும் பரப்பப்பட்டு வருகிறது.
இது சரியாக விசாரிக்கப்பட வேணும். பாராளுமன்ற சபாநாயகருடைய கவனத்துக்கும் நான் இந்த இடத்திலே கொண்டு வருகின்றேன். இதை வந்து கான்சார்ட்லே அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டால் சம்பந்தப்பட்ட போலீஸ் தரப்புக்கோ அல்லது பாதுகாப்பு செயலாளருக்கோ பாதுகாப்பு அமைச்சோ இதை பொறுப்படுத்து இது வந்து மிமிக்ரி செய்ததோ அல்லது ஏஐ தொழில்நுட்பத்தூடாக செய்ததோ இல்லை, உண்மையான குரல் பதிவு. அவருடைய கட்சியில இருந்த ஒரு உறுப்பினரை, 20 வருடங்களாக இருந்த உறுப்பினரை பல விடயங்களை பகிரங்கப்படுத்த முடியாமல் இருந்தது. அப்படி அதுக்குள்ள இருந்து கொண்டு பகிரங்கப்படுத்தினாலும் எங்களுக்கும் மரணம் தான் நிகழ்ந்திருக்கும். ஆனால் இப்பொழுது நான் அந்த அமைப்புகளே இல்லை, வெளியிலே இருக்கின்றேன். ஆனால் நான் சவால் விட்டேன், செத்தாலும் பரவாயில்லை என்று. நிச்சயமாக அவற்றை நான் பகிரங்கப்படுத்துவேன். பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் வந்து தன்னை பற்றி வந்த குரல் பதிவு வெட்டியும் ஒட்டியும் துண்டு துண்டாக போட்டிருக்கின்ற மாதிரியும் சில தனிநபர்களும் சில ஊடகங்களும் அதாவது யூடியூப் மற்றது வந்து சமூக வலைத்தளங்களாக இருக்கக்கூடிய முகநூல் மற்றது அல்லது இணையவழி செய்திகள் அல்லது இணைய அதாவது ஐபிசி போன்ற அந்த செய்தி நிறுவனங்கள் இவைகளெல்லாம் வந்து அதை பெரிய அளவில் விளம்பரப்படுத்தி இருக்குன்னு சொல்லியும் அத்தனையும் போலியானதென்றும் கதையைத்தான் முற்று முழுதாக மறைக்கிற தோதாதவிலும் கதைத்தது மட்டுமல்ல, அத்தோடு அவர் சொல்லுகிறார், தனக்கு உள்நாட்டிலும் சர்வதேச மட்டத்திலும் தனிப்பட்ட ரீதியிலும் மானபங்கம் களங்கம் ஏற்பட்டிருக்கு. தன்னுடைய பதவிக்கும் பாராளுமன்றத்துக்கும் கௌரவ பாராளுமன்றத்துக்கும் இழுக்கு ஏற்பட்டிருக்கென்று சொல்லி இருக்கிறார்.
என்னை பற்றிய உண்மைக்கு புறம்பான செய்திகளை இணையவழி ஊடாகவும் ஊடக வாயிலாகவும் போலியான முகநூல் கணக்கின் ஊடாகவும் யூடியூப் ஊடாகவும் எனது பெயருக்கும் பதவிக்கும் களங்கம் விளைவிக்கும் வகையில் கடந்த சில வாரங்களாக சில தனிநபர்களாலும் ஐபிசி எனப்படும் ஊடகத்தாலும் பரப்பப்பட்டு வருகிறது. தற்கொலை செய்து இறந்த ஒருவரது மரணத்தை என்னுடன் சம்பந்தப்படுத்தி கொலை செய்யப்பட்டார் என பொய் பிரச்சாரம் செய்யப்படுகிறது. மேலும் பொய்யான தனித்தனியான துண்டு துண்டாக பதிவு செய்யப்பட்ட தொலைபேசி உரையாடல் குரல் பதிவுகளை வெட்டியும் ஒட்டியும் திரிவுபடுத்தியும் தவறாக சித்தரித்தும் எனக்கு எதிராக பயன்படுத்தி போலி முகநூல்களில் பரப்பப்பட்ட செய்திகளை ஆதாரமாக கொண்டு முகநூலில் பதிவேற்றுமையால் எனது கௌரவத்திற்கும் தனிப்பட்ட மரியாதைக்கும் நம்பிக்கைக்கும் பொதுமக்கள் மத்தியிலும் அரசியல் பரப்பிலும் சர்வதேச மட்டத்திலும் பங்கம் விளைவிப்பதோடு தவறான தோட்டப்பாட்டையும் ஏற்படுத்தியிருக்கிறது.
ஆனால் இந்த அவருடைய உரைகளை பார்க்கின்ற பொழுது இது அந்த முழு பூசணிக்காயை சோற்றுக்குள்ள மறைப்பது போல இருக்குது. ஏனென்றால் சம்பந்தப்பட்ட நபர் இப்பொழுது உயிரோடு இல்லை. அவர் நேரடியாக வந்து வாக்குமூலம் தரப்போவதில்லை. ஆனால் அதை பயன்படுத்தி முடிந்தால் இதை நீங்கள் நிரூபியுங்கள், நீதிமன்றத்தில் நிரூபியுங்கள், சட்ட நடவடிக்கை எடுங்கள் என்று சொல்றார். அப்ப இது வந்து மிமிக்ரி செய்ததோ அல்லது ஏஐ தொழில்நுட்பத்தூடாக செய்ததோ இல்லை, உண்மையான குரல் பதிவு. அவருடைய கட்சியில இருந்த ஒரு உறுப்பினரை, 20 வருடங்களாக இருந்த உறுப்பினரை அவர் சொல்றார் ஒருவர் தற்கொலை செய்து கொண்டார் என்று எளிதாக சொல்லிவிட்டார். அங்கே அவர் தன்னுடைய கட்சியை சார்ந்த உறுப்பினர் என்றும் சொல்லவில்லை, 20 வருடம் தங்களோட கட்சியில இருந்தவர் என்றும் சொல்லவில்லை, அவரோடு கூட இருந்ததென்றும் அவருக்கு அவருடைய வாகனத்தை எல்லாம் கொடுத்து வழங்கினார் என்றும் அல்லது அவரோடு தொலைபேசி உரையாடலை தான் மேற்கொண்ட என்ற விஷயங்கள் எல்லாம் முந்தைய உரையில அவர் பாராளுமன்றத்தில் அதுகளை மூடி மறைத்திருக்கிறார். அப்ப இதெல்லாம் வந்து ஒரு தவறான முன்னுதாரணம். அதாவது ஊடகங்கள் வந்து பக்கச்சார்பில்லாம நடுநிலையாக நேர்மையாக நீதியாக ஊடக தர்மத்தை பேணித்தான் ஊடகங்கள் செய்கின்றது. ஊடகவியலாளர்களும் இப்படித்தான் இருக்கின்றார்கள்.
இதனால் நான் பெரிதும் மன உளைச்சலுக்கும் துன்பத்துக்கும் ஆளாகியுள்ளேன். மேலும் இவை இந்த உயரிய சபையின் கௌரவம் கேள்விக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண நகரில் பருத்தித்துறை வீதியில் அமைந்துள்ள அலுவலகத்தில் இயங்கி வரும் பிரித்தானியா லண்டன் நகரை பதிவாக IBC Tamil TV 28C world என் கார்டின் நோட்டோல் UP5 4QJ United Kingdom கொண்ட இணையவழி ஊடகம் சில தனிநபர்களை அழைத்து எனக்கு எதிரான மேற்கூறிய கருத்துக்களை ஒளிப்பதிவு செய்து வெளியிட்டுள்ளது.
லட்சக்கணக்கான பதிவுகள் வந்துவிட்டது. ஒன்று ரெண்டல்ல, லட்சக்கணக்கான பதிவுகள் உலகம் முழுக்க இது பரவி இருக்கு. ஆனால் இதை ஒரு தனிப்பட்ட ஐபிசி மட்டும் பரப்ப இல்லை. தனிப்பட்ட ஐபிசி மீதோ அல்லது இந்த பருத்தித்துறை வீதியிலே இருக்கக்கூடிய யாழ்ப்பாணத்திலே இருக்கக்கூடிய அந்த ஐபிசி செயலகத்திலே இருந்தோ பரப்பப்பட்டதில்லை. எத்தனையோ எத்தனையோ மீடியாக்கள்ல அல்லது யூடியூப் சேனல்கள்ல எத்தனையோ பேர் உள்நாடு வெளிநாடு என்று வானொலி, தொலைக்காட்சி, அதாவது முகநூல்கள், ஏன் உண்மையான போலி முகநூல் என்று சொல்லுகின்றார். பேர் கொண்ட உண்மையான பேர் கொண்ட அவர் தங்களுடைய சொந்த முகநூல்களிலே அவர்கள் தங்களுடைய பதிவுகளை மேற்கொண்டிருப்பது நிறைய காணக்கூடியதா இருக்கு.
ஐபிசி இணையதளத்தின் ஊடாக ஒரு பொய்யான கருத்துக்களை சொல்லக்கூடிய நமது கட்சியிலிருந்து விலக்கி வைக்கப்பட்ட திருவாளர் நடராஜா பெஞ்சமின் கனகரட்னம் அவர்களை பேட்டி கண்டு என்னை பற்றிய பாரிய அவதூறுகளை முன்வைத்தது எனக்கு பாரிய ஒரு மன வருத்தத்தை தருகிறது. அந்த வகையிலே இந்த கூட்டுக்கள் நிரூபிக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை. எனவே நான் எங்களுடைய சட்டத்தரணி ஊடாக ஒரு கோரிக்கை கடிதத்தை நான் முன்வைத்திருக்கின்றேன், அனுப்பியிருக்கின்றேன். அந்த கடிதத்திலே 5 கோடி ரூபாய் நஷ்டஈடாக தர வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றேன்.
நான் ஐபிசியிலே அளித்த பேட்டி தொடர்பாக அவர் எனக்கு வழக்கு தொடுப்பதற்கு ஆயத்தமாக இருப்பதாக இலங்கையில எந்த பகுதியிலே ஒரு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வதாகவும் 12 14 நாள்ல 5 கோடி செலுத்தப்படும் நட்டமாக தான் பெரிய மன உளைச்சலுக்கும் பெரிய தன்னை அரசியலில் இருந்து ஒதுக்குவதற்காக அல்ல ஓரங்கட்டுவதற்காக இது செய்யப்பட்டது. ஆனால் நாங்கள் ஒரு சமூக பொறுப்புடையவர்கள். நானும் அந்த கட்சியிலே 42 வருஷம் இருந்த நான் அதை விட சுரேஷ் அவர்களை எனக்கு நன்கு தெரியும். அவர் ஏராம் சுரேஷ இன்று நேற்றில்லை, எனக்கும் 20 வருடம் தெரியும். நானும் அந்த கட்சியிலே இருந்து நானாக விலவே இல்லை. இவர்கள் கட்டாயமாக திட்டமிட்டு என்னை போன்றவர்கள், நீதி கேட்பவர்கள், நியாயம் கேட்பவர்கள், நேர்மையாக இருந்தவர்களை ஓரங்கட்ட வேணும், ஒதுக்க வேண்டும் என்று எங்களை போன்றவர்களை திட்டமிட்டு அவர் அனுப்பினவரே வழிய தங்களால் நான் வெளியேற்றப்பட்டாராம். வெளியேற்றப்பட்டதுதான் அது சரி. அவர்களுடைய தனித்துவமான அதிகாரத்தை வச்சு துஷ்பிரயோகம் செய்துதான் என்னை அனுப்பினார்கள். அது ஒரு பக்கம் இருக்க, ஆனால் ஒரு பொறுப்பு வாய்ந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பேசுகின்ற பதிவு அல்ல இது. என்னென்று சொன்னால், ஒரு நானும் ஒரு சமூக நலன் விரும்பிதான், சமூக ஆர்வலர் தான். அப்ப இந்த ஊடகங்களும் சமூகத்துக்காகத்தான் இருக்கின்றது. அப்ப ஊடகங்கள் வந்து இப்படியான விடயங்களை சமூகத்துக்கு கொண்டு போகிறது அல்லது காவல்துறைக்கோ சட்டத்துறைக்கோ அரசாங்கத்துக்கோ வெளிப்படுத்த வேண்டிய, மக்களுக்கோ வெளிப்படுத்த வேண்டிய தார்மீக பொறுப்பு கடமை ஊடகங்களுக்கு இருக்கு, ஊடகவியலாளர்களுக்கு இருக்குது. அந்த பொறுப்பின் அடிப்படையிலே, அந்த கடமை உணர்வின் அடிப்படையிலே தான் இந்த ஊடகங்கள் செயல்பட்டது. அந்த வகையில தான் ஒரு சமூக ஆர்வலர் என்பது அவர் மீது எங்களுக்கு தனிப்பட்ட கோபமோ அல்லது அவரை அரசியல் இருந்து ஒதுக்கி எங்களுக்கு நன்மை கிடைக்கும் என்றோ அல்லது அவரை அரசியல் இருந்து இருந்து கொண்டு எதிர்க்கிறதால ஒரு நற்பெயர் கிடைக்கும் என்றோ அப்படி எந்த ஒரு இதுவும் கருதி, நன்மையும் கருதி சுயநலம் கருதி நாங்கள் செய்யப்படவில்லை. சமூக நலம் அது எந்த ஒரு மகனுக்கும், அதாவது இஸ்லாமிய சகோதரனா இருக்கலாம், சிங்கள சகோதரனா இருக்கலாம், அல்லது தமிழ் சகோதரனாக இருக்கலாம், நாங்களும் இறந்த ஜெயராம் சுரேஷை ஒரு சகோதரனாக பார்த்து அந்த கட்சியிலும் நானும் 42 வருடங்கள் பயணித்தவன் என்ற அடிப்படையிலே அவருடைய அழுகுரலை நான் எனது தொலைபேசியால கேட்டவன் என்ற அடிப்படையிலே அவருடைய அவலங்களை, துன்பங்களை, அவர் படும் சந்தித்த நெருக்கடிகளை எல்லாத்தையும் நான் நன்றாக கேட்டு அறிந்து தெரிந்து வச்சிருந்தவன் என்ற அடிப்படையிலே அவர் எனக்கும் கடிதம் அனுப்பினவர் என்ற ரீதியிலே அவர் எனக்கு சொல்லி இருப்பதாக அவர் இறக்க முன்பே குரல் பதிவிலே எங்களுடைய பேரையும் விழித்தவர் என்ற ரீதியிலே நாங்கள் இதை ஊடகத்துக்கும் மக்களுக்கும் சொல்ல வேண்டிய கடமை பொறுப்பு இருந்தது. அதை தொழில்நுட்ப ரீதியாக இது வேணுமென்றே கொடுக்கப்பட்டது என்று சொன்னால், அதாவது வேணுமென்று கோர்க்கப்பட்டது அல்லது துண்டு துண்டாக ஜாயின் பண்ணப்பட்டது என்றால் அப்படி இல்லை, எங்களுக்கு வரிசை வரிசையாக எங்களுக்கு அனுப்பப்பட்டது. அவருடைய தொலைபேசி இலக்கம் 2 இருக்கின்றது. அந்த தொலைபேசி இலக்கத்தையும் இவருடைய தொலைபேசி இலக்கத்தையும் தொழில்நுட்ப ரீதியாக ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். வாட்ஸ்அப்பிலே இவர்கள் என்ன உரையாடி இருக்கின்றார்கள், நேரடியாக என்ன உரையாடி இருக்கிறார்கள், இவருக்கும் அவருக்கும் இடையில ஏன் இந்த சர்ச்சை எழுந்தது, ஏன் அவருடைய மரணம் நிகழ்ந்தது, ஏன் அவர் அச்சுறுத்தப்பட்டார் என்றதெல்லாம் ஆராயப்பட வேண்டும். இது பாராளுமன்றத்திலே அவர் நீதி கோரலாம், பாராளுமன்றத்துக்கு கௌரவம் இழைக்கப்பட்டது என்று சொல்லலாம். தனக்கு தனிப்பட்ட ரீதியாக பங்கம் ஏற்பட்டு விட்டது அல்லது தன்னுடைய கௌரவத்துக்கு பாதிப்பு வந்துவிட்டது, தன்னுடைய நட்பெயருக்கு களங்கம் விளைவிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த சமூக ஊடகங்களும் சரி, இலத்திரனியல் ஊடகங்களும் சரி, அச்சு ஊடகங்களும் சரி, முகநூல்கள் இப்படியாக எல்லாமே தன்னை தூக்கிவிட்டன என்று இவர் சொல்றார். இவர் ஒன்றை மட்டும் ஏன் விழிக்கின்றார்? ஐபிசியை மட்டும் ஏன் விழிக்கின்றார்? ஐபிசி அல்ல, ஆயிரக்கணக்கான பதிவுகள் வந்திருக்கின்றது. அது எல்லாரிடமே இருக்கின்றது. எந்த யூடியூப் சேனலாக இருக்கலாம், உள்நாடு வெளிநாடு எத்தனையோ வெப்சைட்டுகள்ல, அதாவது செய்தி இணையங்களிலே வந்திருக்கின்றது, பத்திரிகைகளிலே வந்திருக்கின்றது, ஐபிசிக்கு முதலே பத்திரிகைகளிலே வந்திருக்கின்றது. தேவைப்பட்டால் அந்த ஆவணங்களையும் நாங்கள் சமர்ப்பிக்க தயாராக இருக்கின்றோம். அந்த வகையிலே அவர் சட்ட நடவடிக்கைக்கு செல்வது சால சிறந்தது. செல்லட்டும். என்னால முடிந்த அளவுக்கு அத்தனையை நான் வழங்குவேன் சாட்சியாக. அதே நேரத்தில் இது சரியாக விசாரிக்கப்பட வேணும். பாராளுமன்ற சபாநாயகருடைய கவனத்துக்கும் நான் இந்த இடத்திலே கொண்டு வருகின்றேன். இதை கான்சார்ட்டிலே அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டால் சம்பந்தப்பட்ட போலீஸ் தரப்புக்கோ அல்லது பாதுகாப்பு செயலாளருக்கோ பாதுகாப்பு அமைச்சோ இதை பொறுப்படுத்து அந்த ஐபிசி நிறுவனத்தை விசாரிக்கின்ற நேரத்திலே என்னிடம்தான் ஐபிசி நிறுவனம் கேள்வி என்னைத்தான் அழைக்க வேண்டும். அந்த வகையிலே நான் இதற்காக சாட்சியை சொல்வதற்கு வருவேன். அந்த சாட்சி சொல்லுகின்ற வருகின்ற பொழுது என்னுடைய தொலைபேசி இலக்கமும் சுரேஷ் என்பவருடைய 2 தொலைபேசி இலக்கமும் அந்த செல்வம் அடைக்கலநாதனுடைய தொலைபேசி இலக்கத்தையும் இன்னும் யார் யாரோடு இந்த காலப்பகுதிகளே என்னென்ன பேசப்பட்டது பகிரப்பட்டது என்றது அது ஒரு பக்கம் இருந்தாலும், ஆனால் விசேடமாக இவருக்கும் அவருக்கும் இடையில நடந்த சம்பாஷணைகள், அந்த முரண்பாடுகள், தர்க்கங்கள், அதாவது குரல் பதிவை அவர் செய்தது, அவர் அதாவது இவர் குரல் பதிவை செய்ய மாட்டார், ரெக்கார்ட் பண்ண மாட்டார் என்று நினைத்து கதைத்ததை எல்லாம் சுரேஷ் ரெக்கார்ட் பண்ணி இருக்கிறார். நான் 100% உறுதி மீண்டும் உறுதிப்படுத்துகின்றேன், இந்த குரல் பதிவு எல்லாம் செல்வம் அடைக்கலநாதனுடையதான். நீதிமன்றம் விசாரிக்கட்டும், குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரிக்கட்டும். அத்தோடு பத்திரமுல்லையிலே இருக்கிற நினைக்கிறேன் அந்த குரல் பதிவுகளை அல்லது கையொப்பங்களை பகுப்பாய்வு செய்கின்ற அந்த தொழில்நுட்ப வசதி கொண்ட அந்த நிலையம் இருப்பதாக கேள்விப்படுகின்றோம். அவர்களுக்கு அனுப்பட்டும், அனுப்பி பகுப்பாய்வு செய்யட்டும். செய்த பிற்பாடு இவர் துண்டு துண்டா எடுத்ததா அல்லது வெட்டி ஒட்டினதா அல்லது இவற்றை உண்மையான குரல் பதிவு கட்டங்கட்டமாக பதியப்பட்டதா, ரெக்கார்ட் பண்ணப்பட்டதா, இது போலி முகநூல்களா, போலி செய்திகளா, அல்லது அவருக்கும் இவருக்கும் இடையிலே தர்க்கம் நடைபெறவில்லையா, ஒரு பெண் சம்பந்தான பிரச்சனைகள் சம்பந்தமாக பேச்சுவார்த்தைகள் நின்று கொண்டு போகவில்லையா, அவரை மிரட்டவில்லையா, அவரை கொலை செய்யும் அளவுக்கு இவர் அச்சுறுத்தவில்லையா என்பதையெல்லாம் அவர் அதை நிரூபிக்கட்டும்.
நான் நீதிமன்றத்தை நாட இருக்கின்றேன். திருவாளர் நடராஜன் பெஞ்சமின் கருணரட்னம் அவர்கள் நீதிமன்றத்திலே தான் வைத்த குற்றச்சாட்டுகளை நிரூபிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நான் முன்வைக்கின்றேன்.
அவர் எனக்கு வழக்கு தொடுக்கட்டும். அதற்கு பிறகு ஏனைய விடயங்கள் 42 வருட அனுபவத்திலே நாங்கள் இவ்வளவு காலமும் ஒரு கூட்டு பொறுப்பாக ஒரு கட்டுப்பாடாக அதுக்குள்ளே இருந்தோம் என்றதுக்காக சில பல விடயங்களை பகிரங்கப்படுத்த முடியாமல் இருந்தது. அப்படி அதுக்குள்ள இருந்து கொண்டு பகிரங்கப்படுத்தினாலும் எங்களுக்கும் மரணம் தான் நிகழ்ந்திருக்கும். ஆனால் இப்பொழுது நான் அந்த அமைப்புகளே இல்லை, வெளியிலே இருக்கின்றேன். ஆனால் நான் சவால் விட்டேன், செத்தாலும் பரவாயில்லை என்று உங்களுடைய ஐபிசி நிறுவனத்திலே நிச்சயமாக அவற்றை நான் பகிரங்கப்படுத்துவேன். மக்கள் மத்தியிலே அதை பொது வழியிலே கொண்டு வருவேன். தேவைப்பட்டால் சட்டத்துறைக்கும் அதை கொண்டு செல்வேன். நான் வந்து பல விடயங்களை ஆவணங்களோட தர தயாராக இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.